இந்தியா இதுவரைக்கும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தயாரிக்கணும், யூஏவி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், இந்த மாதிரி போர் விமானத்தை மட்டும்தான் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய முயற்சி எடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல பாம்பர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்கிராஃப்டை ரஷ்யாவிடம் இருந்து வாங்க ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. இது இந்தியாவுக்கு வருங்காலத்தில் எவ்வளவு பெரிய சாதகத்தை ஏற்படுத்த போகிறது, சைனா மற்றும் பாகிஸ்தானுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை எல்லையில் கொடுக்க போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் டியூ ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பாம்பர் ஏர்கிராஃப்டை இந்தியா கூடிய விரைவில் ரஷ்யாவிடமிருந்து ஆர்டர் செஞ்சு வாங்க போறாங்க. ஆக்சுவலா இதுவரைக்கும் இந்தியா வந்து நம்மிடம் கையில் இருக்கும் முக்கியமான போர் விமானமான Mirage two thousand, Sukhoi S U thirty, Jaguar இந்த மாதிரி பல்வேறு வகையான போர் விமானத்தை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு மேல அந்த போர் விமானத்தை வச்சுட்டு எதிரியை வந்து நம்ம அழிக்க முடியுமான்னு கேட்டா ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். அதுவும் மட்டும் இல்லாம நம்ம ஒரு கட்டத்துல மீரஜ் டூ தௌசண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தை வச்சுட்டு எதிரியினுடைய எல்லைக்குள்ள போயிட்டு, அதாவது பாகிஸ்தானுக்குள்ளேயே போயிட்டு மீரஜ் டூ தௌசண்ட் மூலமா எதிரியை அட்டாக் பண்ணிட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தோம். ஆக்சுவலா இந்தியா வந்து பாம்பர் ஏர்கிராஃப்டை தயாரிப்பதற்கு ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்டை நம்ம பண்ணிட்டு இருக்கோமான்னு கேட்டா கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் முக்கியமா எஃப் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பாம்பர் ஏர்கிராஃப்டை தயாரிப்பதற்கு ரெண்டு நாடுகள் கூட்டு சேர்ந்து மிகப்பெரிய டெவலப்மெண்ட்ல ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் முக்கியமா இந்தியாவினுடைய டாடா நிறுவனமும் அதே மாதிரியே லாக்ஹெட் மார்டின் இந்த ரெண்டு நிறுவனத்தினுடைய கூட்டு முயற்சியில் இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதுவும் மட்டும் இல்லாம ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இதையும் வந்து இந்தியா தயாரித்தில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது எல்லாமே டெவலப்மெண்ட்லாம் இருக்கு. ஆக்சுவலா இது எல்லாமே தயாரிச்சு வரக்கு இன்னும் பத்து டு பதினஞ்சு வருஷம் ஆகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாற்பதுல தான் இந்தியாவுக்கு பயன்பாட்டு வரும். அது வரைக்கும் நம்ம சமாளிக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால இந்தியா என்ன முடிவெடுத்தாங்க, மொத்தம் உலகத்துல பாம்பர் ஏர்கிராஃப்ட் வச்சிருக்கிறது மொத்தம் மூணே கண்ட்ரி தான். ஒன்னு சைனா, இன்னொன்னு ரஷ்யா, இன்னொன்னு யூஎஸ். நம்ம வந்து சைனாட்ட அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரியே இன்னொன்று வந்து யூஎஸ், அவர்கிட்ட நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்னா நிறைய வந்து பின்விளைவுகள் சந்திக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையா ஜியோ பொலிட்டிக்கல் வைஸாக நிறைய இஷ்யூ வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரியே நமக்கு ஒரு நல்ல நண்பன்னா எப்பொழுதுமே இன்னையிலேருந்து எப்பவுமே வந்து நமக்கு ரஷ்யா தான் கரெக்டான நண்பன். அதனால ரஷ்யாட்ட வந்து நம்ம ஒரு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அதே மாதிரியே டியூ ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பாம்பர் ஏர்கிராஃப்டை வாங்க முடிவெடுத்திருக்காங்க. அதே மாதிரியே ஒரு ரெண்டு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இந்தியா வந்து ஒரு முக்கியமான பாம்பர் ஏர்கிராஃப்டை வாங்க பிளான் செஞ்சாங்க, லீஸுக்கு எடுக்கிறதுக்கு முடிவு எடுத்தாங்க. ஆனா அந்த பிளான் வந்து டிராப் ஆனது குறிப்பிடத்தக்கது. அந்த போர் விமானம் T U two two M three அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான போர் விமானம், அதை லீஸுக்கு எடுக்க இந்தியா பிளான் செஞ்சாங்க. ஆனா நிறைய அமௌண்ட் வருது, பல டெக்னிக்கல் இஷ்யூ காரணமா டிராப் பண்ணாங்க. அதன் பிறகு மீண்டும் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்தியாவினுடைய காலத்தின் கட்டாயத்தின் பேரில் மீண்டும் இப்பொழுது உருவெடுத்திருக்கு. கண்டிப்பாக இந்தியா இப்பொழுது வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம டி ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தினுடைய முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது டி ஒன் சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதனுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜி தான் டி ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல எந்த மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஏவியோனிக் சிஸ்டம், நேவிகேஷன், பல அட்வான்ஸ் டெக்னாலஜியை உள்ள மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது டு எழுபது சதவீதம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய பிளான் படி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இது வந்து கிட்டத்தட்ட பத்து யூனிட் வந்து இந்தியாவுக்கு டெலிவரி தருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து இந்தியாவுக்கு டெலிவரி வந்துச்சுன்னா அதனுடைய வேல்யூ வந்து கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி மூணு மில்லியன் டாலர் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா நூத்தி அறுபத்தி மூணு மில்லியன் டாலர்னா ரெண்டு ரஃபேல் போர் விமானம் வாங்குறதுக்கு அதனுடைய வேல்யூ வந்து ஈக்குவலா இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா பாம்பர் ஏர்கிராஃப்ட்டுக்கும் நார்மல் ஏர்கிராஃப்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, நார்மல் ஏர்கிராஃப்ட் வந்து வேகம் வந்து சூப்பர் சோனிக், அதாவது ஹைப்பர் சோனிக் வேகத்துல கூட மிகவும் வேகமா செல்லக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கும். ஆனா அதுல அதிகமான ஏவுகணையை சுமந்து கொண்டு போக முடியாது. எதிரியை வந்து ஒன்னு டு ரெண்டு ஏவுகணை மட்டும்தான் கொண்டு போக முடியும். எதிரியை வந்து எளிதா அட்டாக் பண்ண முடியும். ஆனா இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட் மூலமா கிட்டத்தட்ட பன்னெண்டு டு பதிமூணு ஏவுகணையை இதன் மூலமா சுமக்க முடியும். கரெக்டா சொல்லணும்னா இந்த டி ஒன் சிக்ஸ்டி எம் போர் விமானம் இருக்குல்ல, இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட்ல கிட்டத்தட்ட பன்னெண்டு ஏவுகணையை சுமந்து கொண்டு போக முடியும். அதாவது பன்னெண்டு கப்பல் ஏவுகணையை சுமந்து கொண்டு போக முடியும். இல்லைன்னா பன்னெண்டு அணு ஆயுத ஏவுகணையும் சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிற காரணத்தினாலதான் இந்தியா இதை வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணிருக்காங்க. அதே மாதிரியே எதிரி வந்து ஒரு இடத்துல ஃபுல்லா வந்து கேங்கா இருக்காங்கன்னா டோட்டலா அந்த இடத்த வந்து ஃபுல்லா கொலாப்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு பஞ்சை வந்து அட்டாக் பண்றதுக்கு இதுல வந்து மிகப்பெரிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனாலதான் இந்தியா வந்து இதை வாங்குறதுக்கு ரொம்ப முயற்சி செஞ்சுட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் மேக் ரெண்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டா சொல்லணும்னா ஹவருக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கிலோமீட்டர் பர் ஹவரில் செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இது டோட்டலா வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர்ல கவர் பண்ணக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது வந்து பதினாலாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் அடி வந்து ஃபுல்லா கவர் பண்ணக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட்ல மொத்தம் நான்கு பேர் வந்து பயணிக்க முடியும். அதே மாதிரியே இந்தியா வந்து இதை ஃபோக்கஸ் பண்றது இந்தோ பசிபிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில தான் இதை நிலைநிறுத்த போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியா இந்த டி ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை வாங்கினா ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே தான் ஆகணும். அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கடல் பகுதியில் மிகவும் அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். முக்கியமாக ஹேங்கர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்ட்ரக்சரை நம்ம ரெடி பண்ணி ஆகணும். அதே மாதிரியே ரன்வே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதை வந்து நம்ம டெவலப்மெண்ட் பண்ணி ஆகணும். அதே மாதிரியே இதை ஓட்டுவதற்கு பைலட்டுக்கு வந்து ட்ரைனிங் வந்து அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணியே தான் ஆகணும். இது வந்து இந்தியாவுக்கு ஒரு கொடுத்திருக்க ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்த டி ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான பாம்பர் ஏர்கிராஃப்டை அதிகமாக இது வரைக்கும் யார் யூஸ் பண்றாங்கன்னா முக்கியமாக ரஷ்யா, உக்ரைன், சோவியத் யூனியன் இந்த கண்ட்ரியை தவிர வேற யாருமே பர்ச்சேஸ் பண்ண கிடையாது. அதன் பிறகு இப்பொழுது இந்தியா வாங்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அதனால இந்த டெக்னாலஜி வந்து வேற யாருக்கும் தெரியாது. சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இவர்களை அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த டாப் லவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் வந்து டி ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை தயாரிச்சு கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய சவாலை வந்து வருங்காலத்தில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த டி ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட் வந்து ரெண்டு ரஃபேல் போர் விமானம் வாங்குறதுக்கு வேல்யூ வந்து அவ்வளவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இது நூத்தி அறுபத்தி மூணு மில்லியன் டாலர் இருந்தாலுமே இதனுடைய மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் இதனுடைய எரிபொருள் வந்து ஒரு மணி நேரம் யூஸ் பண்றது வந்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் லிட்டர் வந்து எரிபொருள் மட்டும் இதுக்கு தேவைப்படுகிறது. அந்த அளவுக்கு எரிபொருள் அதிகமாக தேவை. அதுக்கு முக்கியமான காரணம் ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல இது வந்து ஒர்க் ஆகக்கூடிய சக்தி இந்த டி ஒன் சிக்ஸ்டி எம்முக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து எரிபொருள் செலவு மட்டும் சுமார் ஒன்பதாயிரம் டாலர்ல இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் டாலர் மட்டும் செலவு மட்டும் இதுக்கு ஆகும். அந்த அளவுக்கு அதிகமான செலவு இது ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இது அதை விட பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் கிட்டத்தட்ட எட்டாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் டாலர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னா அவ்வளவு வேகம் போகுதுன்னா இதுல அதிகமான மெயின்டெனன்ஸ் வந்து இதுல இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா ஒரு மணி நேரத்துல மட்டும் இதில் மொத்தமா ஃபியூலு, மெயின்டெனன்ஸு இது எல்லாம் கால்குலேட் பண்ணும்போது மொத்தமா இருபதாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் டாலர் வந்து செலவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல மெயின்டெனன்ஸு, ஃபியூலு எல்லாம் சேர்த்து ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் டாலருக்கு மேலே செலவு மட்டும் அடிஷனல் ஆகுது. அதாவது நம்ம பாம்பர் ஏர்கிராஃப்டை வாங்கின செலவு போக அடிஷ்னலாக இதெல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் அந்த போர் விமானத்தையே வெற்றிகரமாக நம்ம ரன்னும் பண்ண முடியும். ஆக்சுவலாக இந்த செலவையும் நம்ம பார்க்கணும். இந்தியா வந்து இதையும் நம்ம யோசிக்கணும். ஆக்சுவலாக நம்ம நாட்டுடைய பட்ஜெட்டையும் பார்க்கணும். அதாவது எதிரினுடைய சீனா மற்றும் பாகிஸ்தானுடைய அவர்களுடைய எதிரியும் நம்ம கண்காணிக்கணும். இந்தியாவினுடைய பாதுகாப்பையும் பார்க்கணும், நாட்டு மக்களுடைய பாதுகாப்பையும் பார்க்கணும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் பார்க்கணும். இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் நம்ம டி ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.